வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்க தமிழ் புக்ஸ் எப்படி இருக்குன்னு நான் காமிக்க போகிறேன். இது வந்து இது வந்து என்னோடய புக்கு. நான் கிளாஸ் எடுக்கிறது வந்து இப்போ நம்ம நம்ம ஊரில் எல்கேஜி யூகேஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இங்கே வந்து எல்கேஜி வந்து கிண்டர் கார்டன், யூகேஜி வந்து ப்ரீ ப்ரைமரி, அதாவது ஒன்றாம் கிளாஸுக்கு முன்னாடி இருக்கிற பாடம். இதை பாருங்கள். இதில் பயிற்சி புக்கு ரெண்டு இருக்கும். இது ரெண்டு இருக்குது, ஒன்று இப்போ என்கிட்ட இல்லை. இன்னொன்று வந்து அதே பாலர் பள்ளின்னு தமிழ்னு போட்டிருக்கா. இது என்னோடய புக்கு. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் கொடுப்போம், டீச்சர்ஸ் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள் இருக்கா, இது நல்லா இருக்குது. சரியா? அடுத்து வந்து இது ஒன்றாம் கிளாஸ் புக்கு. ஒன்றாம் கிளாஸ் புக்கு அது உள்ளே எப்படி இருக்குன்னா அதே போல் நிறைய படங்கள்லாம் இருக்குது. சரியா? இந்த படங்கள் ப படம் இருக்கிறத விட பாருங்கள், இது உயிர்மெய் எழுத்துக்கள் இங்கே வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி சொல்லி தர்றாங்கன்னு பாருங்கள். அந்த காக்கா கிக்கி குக்கு அந்த வரிசையில் இருக்கு பாருங்கள். சரியா? இது வந்து ஒன்றாம் கிளாஸ் புக்கு. ஒன்றாம் கிளாஸ் புக்கில் பாடநூல் இருக்குது. பாடநூல் பாருங்கள், பாடநூல் பாடநூலில் வந்து நிறைய பாட்டு இருக்கும், நல்லா இருக்கு. சரியா? அடுத்து வந்து ஒன்றாம் கிளா ஒன்றாம் கிளாஸில் இன்னொரு பார்ட் டூன்னு இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய படங்கள் இருக்கா, நல்லா இருக்கு. ரெண்டாம் கிளாஸு புக்கு இல்லைன்ட்டு இப்போ மூணாம் கிளாஸ் புக்கை பாருங்கள். இது வந்து மூணாம் கிளாஸ் புக்கு. மூணாம் கிளாஸ் புக்லேயும் இங்கே பாருங்கள், இது இங்கே பாருங்கள், அப்படியே நான் மடித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது மூணாம் கிளாஸ் புக்கு. இதுலேயும் உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதுறதுன்னு இருக்குது. சரியா? இதுவும் இதுவும் மூணாம் கிளாஸ் புக்கு. இது வந்து பார்ட் டூ, இதுலேயும் இருக்கா? ரைட். அப்புறம் ரெண்டாம் கிளாஸ் புக்லேயும் இதே போல் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், போன வருஷம் பார்த்துருக்கேன், ஏன்னா கிளாஸ் எடுக்க போனேன். இப்போ பாருங்கள், நாலாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. கொஞ்சம் நிறையா ஹோம்ஒர்க் வருது, இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போது நாலாம் கிளாஸில் இப்போ இது வந்து இது வந்து அஞ்சாம் கிளாஸ் புக்கு. சரிங்களா? அஞ்சாம் கிளாஸ் புக்கா? இந்த அஞ்சாம் வகுப்பு புக்கில் எப்படி இருக்குன்னா, இது வந்து அஞ்சாம் கிளாஸ் புக்கு. இது வந்து பாடநூல், பாடநூல் பயிற்சி நூல் ரெண்டே புக் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த புக் புத்தகம் வந்து வட் முதலாம் பதிப்பு வந்து ரெண் ரெண்டாயிரத்தி பத்து, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இது பேர் தெரியாமல் எப்படி காமிக்கிறதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்துன்னு போட்டிருக்கா. இந்த புக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கின புக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த புக்கில் என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. பாடநூல் நான் காமிக்கிறேன். இப்போ பாடநூலில் தமிழரின் சிற்பக்கலை, அடுத்து தமிழரின் சிற்பக்கலை, தமிழ் தமிழ்நாடு, ஈழநாடு, அடுத்து என்ன இது இங்கே சரியாக தெரியாது, நான் இப்படி தான் பார்க்கணும். அடுத்து ராமகதை ஒன்று, ராமகதை ரெண்டு, காட்டுத்தீ, அதாவது ஆஸ்திரேலியா காட்டுத்தீ, உலகத் தமிழர், இந்த மக்கள் தொகையை பற்றின பாடம் பாடம். அடுத்து பல்லின கலாச்சாரம், அடுத்து வந்து தமிழ் குடும்பம், பாப்பா பாட்டு. இந்த பாப்பா பாட்டில் வந்து பாரதியார் பாட்டு இருக்குது. இந்த பூக்கள் விந்தை அறிந்துடு, மரங்கள் நல்ல மரங்களாம் வாழ விடு, இதெல்லாம் வந்து இலங்கையை சேர்ந்த க கவிஞர்கள்னு நினைக்கிறேன். சரியா? இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, நான் வந்து பொறுமையாகவே பேசுகிறேன். இந்த தமிழரின் சிற்பக்கலை அல்ல, அடுத்து வந்து தமிழ்நாடு, இந்த ரெண்டு பாடமும் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விஷயத்த சொல்லுதுன்னு நமக்கு தெரியல. இது இதை பாருங்க, தமிழ்நாடு, அடுத்து அதுக்கு ஒரு ரெண்டு பக்கம் ஈழநாடு. சரிங்களா? தெரியுதா? இது இது வந்து மூணாவது பாடமா? ரெண்டாவது பாடம் வந்து முதல் பாடம் என்ன? தமிழரின் சிற்பக்கலை. அடுத்து ராமகதை ஒன்று. அடுத்து தெரியுதா பாடம் உங்களுக்கு? ராமன் கதை, ராமகதை ரெண்டு, அடுத்து காட்டுத்தீ. சரி, அது இப்படியே போகுது. அடுத்து கடைசியில் பாருங்க, பா பாப்பா பாட்டில் வந்து பாரதியார் பாட்டு இருக்குது. காலை எழுந்த உடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, அந்த பாட்டு இருக்குது. அடுத்து வந்து பூக்கள், பூக்கள்னு ஒரு பாட்டு இருக்குது. இப்போது இந்த புது கவிதையில் எத்தனை பாட்டு இருக்குன்னா, அதாவது பாரதியார் பாட்டை தாண்டி அடுத்து எத்தனை பாட்டு இருக்குன்னா, ஒன்று ரெண்டு மூணு, மூணு பக்கம், இது நாலு பக்கம்.
நாலு பக்கம் வந்து புது கவிதை போட்டிருக்காங்க. இந்த புக்கை பாருங்க. இது வந்து பயிற்சி நூல். பயிற்சி நூல் எப்படி இருக்கு பாருங்க. அங்கே பாடம் இருக்கு இல்லையா, அதுக்கு கேள்வி பதில் இங்கே இருக்கு. ம் தெரியுதா? தெரியுதா? அதாவது கேள்வி பதில் மட்டும் இங்கே இருக்குது, பாடம் அங்கே இருக்கு. இப்படியே போகுது. இதில் நான் நான் எதை என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ இந்த இந்த பாடநூலில் எதுக்கு நாங்கள் எதுக்கு இப்போ நீங்கள் வந்து தமிழரின் சிற்பக்கலை தமிழ்நாட்டை பற்றி ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, இல்லை தமிழ்நாடுன்னு ஒரு பாடம் வச்சுருக்கீங்க. இந்த ரெண்டு பாடமுமே வைக்க வேண்டாம். நீங்கள் அந்த ரெண்டு பாடத்தை வச்சுட்டு நீங்கள் ஈழ நாடுன்னு ஒரு பாடம் வச்சுருக்கீங்க. எங்களுக்கு அது புரியல. அங்கே எத்தனை ஸ்டேட்டு, எத்தனை மாகாணங்கள் இருக்குது, அதில் எத்தனை கோயில்கள் இருக்குது, அந்த ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கிற முருகன் கோவில், சிவன் கோயில், எல்லா கோயிலை பற்றியும் நீங்கள் போட்டிருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அதை எங்களால் புரிஞ்சிக்க முடியல. இப்போ நாங்கள் தமிழ்நாட்டை மேப்பை போட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க எல்லா கோயில்களுடைய இன்ஃபர்மேஷனையும் கொடுத்தா உங்களால் படிக்கவே முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேன், படிக்க முடியாது. அடுத்து வந்து ராமகதை ஒன்று, ராமகதை ரெண்டு. அதில் எனக்கு என்ன வருத்தம்னா வருத்தம்னா இது வந்து அஞ்சாம் கிளாஸ் பாடம். சரியா? அஞ்சாம் கிளாஸ் பாடத்தில் எதுக்கு இது அஞ்சாம் கிளாஸ் பாடம்? அஞ்சாம் கிளாஸ் பாடத்தில் ஒரு திருக்குறள் ஒரு அதிகாரம் வச்சுருக்கலாம், அல்லது ஆத்திச்சூடி வச்சுருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ப நன்னெறிகள், நன்னெறி நூல் எவ்வளோ இருக்குது அதில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் வச்சுருக்கலாம். எதுக்கு நீங்கள் ராமகதை ஒன்று, ராமகதை ரெண்டு வச்சுருக்கீங்க? இல்லை நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன். இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அச்சடிக்கப்பட்ட அந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ இது இந்த இத்தனை வருஷத்தில் யாருமே உங்ககிட்ட ஏன் இதை பாடமாக வச்சுருக்கீங்கன்னு கேட்கலையே? நான் தான் முத முத கேட்குறேன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வயசுக்கு இந்த ராமனுடைய கதையெல்லாம் தேவையில்லை. அதில் கதையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு ஒருத்தர் ரா தசரதனுக்கு மூணு மனைவி இருக்கு. மூணு மனைவி இந்த இல்லை ராவணனுக்கு ரெண்டு மனைவின்னு நீங்கள் சொல்லவே இல்லை. எதுக்கு நீங்கள் வந்து இப்படி இந்த கதையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்லை நான் இதை வந்து தனி வீடியோவை கூட போடுறேன். நீங்கள் எதுக்கு இந்த ராம கதையை வச்சீங்க? நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ராவணன் பற்றின கதையெல்லாம் சொல்லலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் தமிழ் ஸ்கூலுக்கு வர்றது தமிழ் இலக்கணமும் இலக்கியமும் படிக்கிறதுக்கு தான். இது இது இலக்கியம் இல்லையான்னு கேட்கக்கூடாது. ஆனால் இது அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது வந்து வயசுக்கேற்ற கண்டென்ட் கிடையாது, வயசுக்கேற்ற பாடம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டை பற்றியும் நீங்கள் சொல்ல வேணாம், இலங்கை நாட்டை பற்றியும் சொல்ல வேணாம். பொதுவாக இலக்கணம் இலக்கியம் அப்படி வச்சா போதும். இல்லை நீங்கள் இந்த பாடத்திட்டத்தெல்லாம் மாற்ற மாட்டேன். இங்கே பாருங்கள், நல்லூர் முருகன் கோவில், இது ஈழ மா ஈழ நாட்டோட மேப்பு.
இது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் நான் என்ன நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இலங்கையை பற்றியும் சொல்ல வேணாம், தமிழ்நாட்டை பற்றியும் சொல்ல வேணாம், இலக்கணம் இலக்கியம் பற்றி மட்டும் சொல்லுங்கள், வேறு எதுவும் சொல்ல வேணாம். ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு வந்து இதெல்லாம் படிக்கிறது, இங்கே பாருங்கள், இந்த மேப்பெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து இந்த புக்கில் இருக்கிற அந்த பாடம் இருக்கு இல்லையா, அதுக்கு இங்கே வந்து கேள்வியை பாருங்கள். கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இல்லை இங்கே பாருங்கள், இன்னும் அந்த பேஜை பண்ணலை. இங்கே பாருங்கள், இது ஆலயம், எந்த ஆலயம், இடம் எங்கே, அதாவது இலங்கையில் எங்கே போட்டிருக்காங்க. ஈழத்தில் உள்ள புகழ்பெற்ற இந்து ஆலயங்களையும் அவை அமைந்திருக்கும் இடங்களையும் அட்டவணையிடுக. தமிழ்நாடு ஈழத்தின் தாய்நாடு என்று அழைக்கப்படுவது ஏன்? ஸ்ரீலங்காவின் வேறு பெயர்கள் இரண்டு தருக. பாருங்க, எங்களுக்கு இதெல்லாம் வந்து க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ரொம்ப ஆர்வமாக தமிழ் ஸ்கூலில் வந்து நாங்கள் சேர்க்குறோம். தமிழ் ஸ்கூலில் சேர்க்குறோம். அந்த பிள்ளைங்க வந்து எப்படியாவது தமிழ் பேசணும், எழுத படிக்க கற்றுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை தமிழ் பாடம், இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி வந்து இலங்கை செய்திகளை அதிகமாக வைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி ரெண்டு பாடம் வச்சுருக்கீங்க, அதாவது தமிழர் கட்டிடக்கலை, தமிழ்நாடு, இந்த ரெண்டு பாடத்தையும் எடுத்துருங்க. ஈழநாடு ராமக்கதை இதையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த புது கவிதை நீங்கள் வச்சுக்கோங்க, என்னமோ பண்ணுங்க. ஏன்னா பாரதியாருக்கு ஒரு பாரதியாருக்கு ஒரு பாட்டு வச்சுருக்காங்க, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பாட்டு வச்சுருக்காங்க. அவங்களோட புலவர்கள் போல இருக்கு, கவிஞர்கள் போல இருக்கு, நாலு பாட்டு வச்சுருக்காங்க, ஒன்றுக்கு நாலு. அப்போ ம நீங்கள் வந்து அதை கூட பரவாயில்ல விட்டுருங்க, பரவாயில்ல, பாரதியார் பாட்டுக்கு நாலு பாட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க, பரவாயில்ல. ஆனால் என்னை பொறுத்தவரை திருக்குறள் வைக்கணும், ஆத்திச்சூடி வைக்கணும், இன்னும் வந்து இவங்களுக்கு சின்ன சின்ன கதைகள் வைக்கணும். இன்னும் அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தான். இந்த மூன்று மனைவி கட்டின தசரதனை பற்றியோ, இந்த ரெண்டு மனைவி கட்டின ராவணனை பற்றியோ படிக்கிற அந்த அளவுக்கு மனநிலை இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் வரல. நான் இப்போ தமிழ் நான் இந்தியாவில் படிக்கிறப்ப கூட நாங்கள் இந்த சின்ன வயசுலலாம் ராமா கதையெல்லாம் படிக்கல, ராவணனை பற்றியெல்லாம் படிக்கல. நீங்கள் வந்து தேவையில்லாமல் முன்னாடியே இந்த மாதிரி கதையெல்லாம் கொடுக்குறீங்க. நீங்கள் இது என்ன சொல்ல முடியும்? ஒரு டீச்சர் வந்து ராமன் செஞ்சது தப்புன்னு சொல்ல சொல்கிறீங்களா, இல்லை கரெக்டுன்னு சொல்ல சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். இதை இதில் என்ன சொல்லியிருக்கீங்க? ரா சூர்பனகை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், ராமன் வந்து வீரன், ராமன் வந்து அப்படிப்பட்டவன். இங்கே பாருங்க, ஒரு கேள்வி நான் வாசித்து காமிச்சிடுறேன். இவள் ஒரு அரக்கர் குலப்பெண், இலங்கை அரசனின் தங்கை. அதாவது அரக்கர் குலப்பெண்ணுன்னு அந்த பொண்ணை மட்டும்தான் சொல்கிறாங்க. என் அண்ணன் வந்து அரக்கன் இல்லையா, இலங்கை அரசனின் தங்கை. ராமனை காட்டில் கண்டு மனம் புரும்பி மனம் புரிய விரும்பியவள், சீதை கடத்தப்பட காரணமானவள், அதனால் போர் ஏற்படுவதற்கும் காரணமானவள் இவளே. இது வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை இல்லையா? ஒரு அரசன் ராவணன் எந்த முடிவு வேணால் எடுத்திருக்கலாம். தன்னோட தங்கச்சியை மூக்கறுத்ததுனால அது சமாதானம் கூட பண்ணியிருக்கலாம், லக் லக்ஷ்மணனை தண்டிச்சிருக்கலாம். ஆனால் வந்து இன்னொருத்தரோட மனைவியை கடத்திட்டு போனது வந்து தப்பு தானே. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட என்ன சொல்லுவீங்க? அது வந்து அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறீங்களா? சொல்ல சொல்கிறீங்களா நீங்கள்? இவன் ஒரு, இங்கே பாருங்க, இவன் ஒரு பெரும் வீரன், அரசன், உடற்பலம் மிக்கவன், பல வித்தைகள் தெரிந்தவன், தவம் செய்து சிவபெருமானிடம் வாள் ஒன்று பெற்றவன், போரில் ராமனால் கொல்லப்பட்டவன். அப்போ ஒரு ராவணனுடைய பெருமையை சொல்றதுக்காக இந்த புத்தகம் வச்சிருக்கீங்களா? இல்லை ராமன் ரொம்ப நல்லவன், அப்பாவி, அவனோட குடும்பத்தை போய் ராவணன் வீணாக்கிட்டாருன்னு சொல்லி சொல்றதுக்கு வச்சிருக்கீங்களா? இந்த பாடத்தோட நோக்கம் என்ன? இந்த இந்த பாடத்தோட நோக்கம் என்ன எனக்கு சொல்லுங்க. தமிழ் தமிழ்நாட்டை பற்றி ரெண்டு பாடம் வச்சுருக்கீங்க, அதோட நோக்கம் என்ன? நாங்களே கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்போம் தமிழ்நாட்டை. இப்போ ஈழ நாடுன்னு ஒன்று வச்சுருக்கீங்களே, அது அதோட நோக்கம் என்ன? இல்லை ராமகதை பாடத்தோட நோக்கம் என்ன சொல்லுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் அறிவு கம்மின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சரியா? ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் அறிவு கம்மி தான், நீங்கள் ரொம்ப புத்திசாலிங்க. ஏ இந்த பாடத்தெல்லாம் வச்சுருக்கீங்களே, ஆ நல்லூர் முருகன் கோவில், அடுத்து ஈழத்தில் திருகோணமலையில் ஒரு கோயில் இருக்குது, அப்புறம் என்ன, அடுத்து சிலாபத்தில் முனீஸ்வரர் ஆலயம் இருக்குது, மன்னாரில் கோயில் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கல்ச்சரில் நிறையா விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. இதையும் நாங்கள் இந்த மேப்பு பாடம்லாம் கற்றுக்கணுமா? இல்லை இந்த இந்த பாடத்தோட நோக்கம் என்ன? உங்களுக்கு வேணும்னா வீட்டில் சொல்லி கொடுத்துக்கோங்க. நாங்கள் தமிழ்நாட்டை பற்றி வீட்டில் சொல்லி கொடுத்துக்கிறோம் சொல்லி கொடுத்துக்குறோம். நீங்கள் வந்து இலக்கணம் இலக்கியம் மட்டும் வைங்க. திருவள்ளுவர் உலக பொதுமறை பல மொழிகளில் மொழிபெயர்த்துருக்குறாங்க, உங்களுக்கே தெரியும். நீங்கள் திருக்குறள் ஒரு அதிகாரம் கூட வைக்கல அந்த புக்கில். அஞ்சாம் கிளாஸில், இது அஞ்சாம் வகுப்பு புக்கு. இங்கே பாருங்கள், நாலாம் வகுப்பு புக்கு நான் பார்த்தேன். அது அந்த அந்த புக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், அந்த மஞ்சள் அட்டையாக இருந்துச்சு. எனக்கு அந்த பாடம் பிடிக்கவே இல்லை. அதே இதே மாதிரி இருந்தது. அது அதாவது அந்த சென்டென்ஸு வடிவமைப்பு, அந்த எழுதுகிற விதம் எல்லாமே இலங்கை தமிழ் மாதிரியே இருக்குது. முதல்ல அது விஷயம். அந்த பாடம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. இப்போ இந்த மூணாம் கிளாஸு ரெண்டாம் கிளாஸ் பாடம் மாதிரி அது கலர்ஃபுல்லாகவும் இல்லை. இந்த நாலாம் கிளாஸ் பாடம் வந்து இதே போல் ரெண்டு புக்காக இருக்குது. ஒரு புக்கில் ஒன்றில் புக் பாடம், இன்னொன்றில் கேள்வி பதில். அப்போ நான் நாலாவது கிளாஸ் புக்கை வந்து எனக்கு பிடிக்கல, அதனால் நான் தூக்கி போட்டேன். போன வருஷம் சுத்தம் பண்ணுறப்ப தூக்கி போட்டேன். இந்த வருஷம் தான் நான் எனக்கு இதை பற்றி பேசணும்னு தோணுது. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி, எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வைக்கிறீங்களே, இந்த பாடத்தோட நோக்கம்லாம் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஒரு தமிழர் வந்து மலேசியாவிலேருந்து வர்றாங்க, சிங்கப்பூர்லேருந்து வர்றாங்க, சிலர் மொரி மொரிசியஸ்லேருந்து வர்றாங்க, எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க, சிலர்லாம் ஜெர்மனி, யூரோப்லேருந்து கூட இங்கே வர்றாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? மலேசியா, சிங்கப்பூரில் நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி இந்த புக்கில் ஏதாவது இருக்கா? ஒன்றும் காணோம், ஒன்றுமே இல்லை.
அப்போது நீங்கள் வந்து புத்தகத்தை தயார் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் புத்தகத்தை தயார் பண்ணுறதுனால தான் உங்களோட செய்திகள் நிறைய இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் குற்றம் சுமத்தலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த புத்தகத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு புத்தகத்தை புதுசாக தயார் பண்ணலாம். டீச்சர்ஸ் சரி இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு டீச்சர்ஸ்கிட்ட ஏதாவது கருத்து கேட்கலாம். சில நான் இப்போ போன வருஷம் தான் தமிழ் ஸ்கூலில் போய் டீச் பண்ண ஆரம்பித்தேன். இயர் டூக்கு போனேன். இந்த வருஷம் ப்ரீ ப்ரைமரி. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து டீச்சர்ஸ்கிட்ட ஏதாவது யோசனை கேட்டிருக்கலாம். இது வந்து வைக்கலாமா வேணாமா எடுக்கலாமா, இல்லை மாணவர்கள்கிட்ட ஏதாவது இந்த பாடம் எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது கருத்து கேட்குற எண்ணம்லாம் உங்களுக்கு இல்லையா? இல்லை தொடர்ந்து இந்த இந்த புத்தகத்தை வைக்க போகிறீங்களா? இல்லை இது தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது மூணாம் கிளாஸ் பாடம் வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், எந்த குறையும் சொல்லலை. நாலாம் கிளாஸ்லேருந்து அதில் ஆத்திச்சூடி இல்லை, திருக்குறள் இல்லை. பெரும்பான்மையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் திருவள்ளுவர், இது திருக்குறளும் ஆத்திச்சூடியும் நல்லா எல்லாருக்கும் தெரியும். இல்லை நாங்கள் நிறையா அந்த பாடல்கள் படிப்போம், நிறைய பாட்டுகள் படிப்போம். சில இறை வணக்க பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வரி இருக்கும், பத்து வரியும் மனப்பாடம் பண்ணுவோம். சரி அதெல்லாம் இங்கே கஷ்டம். அதனால் திருக்குறள் ஆத்திச்சூடி ஒரு வரி ரெண்டு வரி தானே, அந்த பாட்டை கூட நீங்கள் வைக்கல. புது கவிதையை நாலு பக்கம் வச்சுருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல இந்த ராமக்கதை. அது அது வந்து பெரியவங்க படிக்கிற கதை, அதெல்லாம் சின்ன பசங்க படிக்கிற கதை கிடையாது. அதை போய் ரெண்டு வச்சுருக்கீங்க, ரெண்டு பாடம். அப்புறம் ஈழத்தை பற்றி நீங்கள் வீட்டிலேயே சொல்லலாம். எங்களுக்கு வந்து ஒன்றுமே, அதாவது ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு ஆளுங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமாக புரிஞ்சுக்குவாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைங்களாம் பெற்றதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. இதில் வந்து புதுசாக ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை புரிஞ்சதுக்கப்புறம் சொல்லித்தரதுக்கு அதை விட கஷ்டமாக இருக்குது. அப்போ அதே போல் நீங்கள் கே தமிழ்நாட்டோட மேப்பை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலை பற்றி ஏன் போடலை? நீங்கள் ஈழத்தை போட்டிங்கன்னா தமிழ்நாட்டை பற்றி ஒரு தமிழ்நாடு மேப்பை போட்டுருங்க, எத்தனை மாவட்டம் இருக்குது அதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்ல. நியாயமாக பேசுவோம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நாலு கோயிலாவது இருக்கும். எல்லா கோயிலையும் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருங்க. எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல, நான் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் காமிச்சிக்கலாம்ல. நீங்கள் ஈழ நாட்டை பற்றி சொல்கிறப்போ தமிழ்நாட்டை மேப் போடக்கூடாதா? நான் நியாயமாக தான் பேசுகிறேன். நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த புத்தகத்தை வச்சுருக்கிறத பார்த்தா தான் எனக்கு ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குது. இந்த பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை படிச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு இந்தியாவாக இருந்தால் சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே நமக்கு விடுமுறை, நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம், சாப்பிட்லாம், வீட்டு வேலையை பார்க்கலாம். அது சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் செலவு பண்ணிட்டு அங்கே வர்றோம். அதை காலையில் எழுப்பவே முடியல பிள்ளைங்கள. அப்புறம் வந்து நீ தமிழ் ஸ்கூலுக்கு வா, நான் வந்து உனக்கு அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு கெஞ்சி கூத்தாடி கூட்டிக்கிட்டு போயிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் அந்த பிள்ளைங்கள வந்து அந்த இடத்துல உட்கார வச்சு என்ன அவங்களுக்கு அது கற்றுக்க போகிறாங்க, அந்த இந்த புத்தகத்துலேருந்து இந்த புத்தகத்துலேருந்து அவங்க என்ன கற்றுக்க போகிறாங்க, என்ன கற்றுக்க போகிறாங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன கற்றுக்க போகிறாங்க? இருங்க நான் காமிக்கிறேன் என்ன கற்றுக்க போகிறாங்க. ஏதாவது வந்து அவங்களுக்கு பிடிக்கணும். போன உடனே உட்கார்றது அப்படியே போர்டை பார்த்து எழுதிக்கிட்டே இருக்கிறது. சொல்லுங்க, இங்கே பாருங்க, இந்த ரெண்டாவது ப ரெண்டாவது பத்தியில் என்ன தெரியுமா இருக்கு? திருவள்ளுவர் திருக்குறள் திருக்குறளை இயற்றினார், அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதை இங்கே எழுதுனது இங்கே கேள்வி பதில், திருவள்ளுவர் இயற்றினார், அவ்வளோதான். அது திருக்குறள் அந்த திருக்குறளுடைய வரி எப்படி இருக்கும், அது எத் ஒவ்வொரு அதிகாரத்தில் எத்தனை பாட்டு இருக்குன்னு கூட தெரியாது. இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. இல்லை நான் ஏன் என்னை கேட்டால் நான் நான் திரும்பவும் சொல்கிற போன வீடியோவில் சொன்னதை சொல்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா இந்த பாடத்தில் தமிழ்நாடு தமிழ்நாட்டை பற்றி ரெண்டு பாடம் வச்சுருக்கீங்க, ஈழநாடு ஒன்று மூணு, அடுத்து வந்து ராமக்கதை ரெண்டு வச்சுருக்கீங்க, அஞ்சு. இந்த அஞ்சு படத்தையும் நான் தூக்கிடுவேன். அஞ்சு படத்தையும் தூக்கிட்டு நான் உங்களோட கவிதையை தூ எடுக்க விரும்பலை. அஞ்சு படத்தையும் தூக்கிட்டு எல்லாத்தையுமே திருக்குறளும் ஆத்திச்சூடியும் வச்சிடலான்னு நினைக்கிறேன். ரெண்டு கதைகள் வைக்கலாம், ஒரு நன்னெறி கதைகள். இந்த ஆஸ்திரேலியாவில் மாரல் சயின்ஸ் இருக்கா? கிளாஸ் இல்லைல்ல. அப்போ நல்ல கதைகள், பிள்ளைங்களோட மனசில் நேர்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், அந்த மாதிரியான நாலு கதைகள் வைக்கலாம்ல. ஆத்திச்சூடி திருக்குறளோட சேர்த்து ஏன் வைக்கல? எத்தனை பேஜ் செலவு பண்ணியிருக்கீங்க? நாங்கள் ஃபீஸ் கட்டி தானே தமிழ் ஸ்கூலில் படிக்கிறோம். சொல்லுங்கள், ஃபீஸ் கட்டி தானே படிக்கிறோம். நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாதா? தமிழ்நாட்டுக்காரங்க கேட்கக்கூடாதா? நான் ஃபஸ்ட்டு நான் மொ சொல்கிற விஷயத்த நீங்கள் கவனிங்க. ஈழ நாடு நீங்கள் வச்சீங்கன்னா மேப்பு போட்டிருக்கீங்களா, அது போல் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு மேப்பு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலையும் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கணும். பண்ணலை. ராம கதை அப்படிங்கிறது வந்து இந்த அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அது வந்து ஒரு ஒரு க்ரைம், ஓகே, ஒருத்தர் யாரையாவது கடத்திட்டு இன்னொருத்தரோட மனைவியை கடத்திட்டு போகிறது தப்பு. அந்த தப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை வந்து நீங்கள் புகழ்ந்து எழுதியிருக்கீங்க. அந்த அந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து அவங்க தங்கச்சி தான் சொல்லி எழுதியிருக்கீங்க. அப்படிலாம் எழுதக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து குற்றம் செஞ்சவங்க ஆ குற்றம் செஞ்சவங்க குற்றம் செய்ய தூண்டுனவங்க, அப்போ குற்றம் செய்ய தூண்டுனவங்க வந்து குற்றவாளி. அந்த விஷயத்தை போய் இப்போ செஞ்சுட்டு வந்தது நல்லவர், அவர் வந்து சிவன்கிட்ட இருந்து வாழ்வாங்க. இதெல்லாம் தேவையே இல்லைன்றேன் நான். இந்த வயசுக்கு தேவையே இல்லைன்றேன்.
எதுக்கு இந்த பசங்க ராமனை பற்றியும் ராவணனை பற்றியும் தமிழ் ஸ்கூலில் படிக்கணும்? நாங்கள் வர்றது இலக்கண இலக்கியம் படிக்கிறதுக்கு. நீங்கள் இதை வேணால் ஒரு இயர் டென்னில் வச்சுக்கோங்க, பத்தாம் கிளாஸ் படிக்கிறப்போ வச்சுக்கோங்க, பத்தாம் கிளாஸ் படிக்கிறப்போ வச்சுக்கோங்க, அது ஒன்றும் தப்பே கிடையாது. பத்தாம் கிளாஸ் படிக்கிறப்போ வச்சுக்கோங்க. இது அஞ்சாம் கிளாஸு. அஞ்சாம் கிளாஸில் பா நல்ல நாலு வரி க நல்ல பா பாட்டுகள் செ செயல்லாம் வச்சோன்னா நல்லா படிக்கிங்க, நல்லா மனப்பாடம் ஆகும், மனசில் வந்து ரொம்ப நாளுக்கு இருக்கும். நான் நீங்கள் வந்து இந்த போல் உங்களை தா அதாவது தான் தோன்றித்தனமாக நாங்கள் இப்படி தான் வைப்போம், நாங்கள் இப்படி தான் செய்வோம், நாங்கள் இதை பற்றி கண்டுக்க மாட்டோம், நீங்கள் யார் விமர்சனம் பண்ணாலும் கேள்வி கேட்டாலும் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பாடத்திட்டத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இது இதையே பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் இஷ்டம் போல் பண்ணுங்க. ஆனால் நான் தமிழர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டுக்காரங்க ஒன்றாம் class pre kindy pre primary, அடுத்து year one year two year three, year three வரைக்கும் மட்டும்தான் புக்கு நல்லா இருக்குது. நான் உண்மையை சொல்கிறேன், இயர் ஃபோர்லேருந்து நல்லா இல்லை. நான் நா நாலாம் கிளாஸ் பா நான் அப்போவே நான் சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கணும், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். இயர் ஃபோர்லேயே நான் நாலு ரெண்டு வீடியோ போட்டிருக்கணும். நான் அப்போ அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன். இப்போ இயர் ஃபைவ்ல நான் சொல்கிறேன், புக்கு நல்லா இல்லை, நம்மளுக்கு வந்து தேவையில்லாத பாடங்கள் நிறையா இருக்குது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் முடிஞ்சால் இயர் த்ரீ வரைக்கும் படிக்க வைங்க, இல்லாட்டி நீங்கள் இது போல் கேளுங்க, ஏன் இந்த பாடம் இப்படி இருக்குது, எங்களுக்கு வேறு மாதிரி வைங்கன்னு கேளுங்க. இல்லைன்னா கேட்காட்டி எது நடக்காது. இல்லை ரொம்ப மனசுக்கு இல்லை. நான் அப் அப்புறம் வந்து இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்க போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து தொடர்ந்து நான் தமிழ் பாடங்கள் பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நான் யாருக்காகவும் வீடியோ டெலீட் பண்ண போகிறதில்ல. நான் யாருக்கு யாரை கண்டு பயப்படுறதில்ல. அதெல்லாம் பயந்த காலமெல்லாம் போயிடுச்சு. நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு இப்போ எல்லாரும் தமிழர்னால் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம் படிக்கிறோம் அப்படின்னா இதில் எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை வைக்கணும். இப்போ மலேசியா சிங்கப்பூர்காரங்களெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே இல்லையே, அவங்க என்ன நினைப்பாங்க? மலேசியாவிலேருந்தா என்ன லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, அவங்கள பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள்? இல்லை நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பாடம் வைக்கிறது, உங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் இப்படி தான் செய்வோம்னா அப்போ நானும் என் விருப்பத்துக்கு நிறையா வீடியோ பண்ணுவேன். நீங்கள் நீங்கள் மாற்றலைன்னா நானும் வீடியோ பண்ணுறது நிறுத்த போகிறதில்ல.
ஏன்னா த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியலை. இந்த வீடியோ கொஞ்சம் முழுசாக பாருங்கள். ஒரு திருக்குறளும் ஆத்திச்சூடியும் இல்லாமல் பாடத்தை வச்சுக்கிட்டு ஏ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க கூட நாம் தமிழர் சப்போர்ட்டராக இருக்கிறாங்க, போராட்டத்துக்கெலாம் போகிறாங்க. நாங்கள் வந்து இலங்கையை பற்றி நாங்கள் சிந்திக்கணும், இலங்கைக்காக இலங்கையில் இருக்கிற மக்களை பற்றி யோசிக்கணும். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டுக்காரங்களை பற்றி யோசிக்க மாட்டீங்களா? அப்படின்னா நானும் இனிமேல் வந்து யோசிக்க மாட்டேன். தொடர்ந்து உங்களுக்கு பிடிக்காத வீடியோலாம் கொஞ்சம் என் சேனலில் வர வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.